நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு hf சினை மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத தலையீத்து சினை மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. பல்லு போடாமையே நல்லா பெரிய சைஸாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 70,000 சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே வந்து சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.